சில வினாடி நேரத்திலேயே ஒருவர் மெய் ஞானமடைந்து விட முடியும். ஸ்ரீ பகவத். ஞானமடைதல் என்பது கண நேரத்தில் நிகழ வேண்டிய ஒரு நிகழ்வு. ஸ்ரீ பகவத். ஞானமடைதல் என்பது எது ஞானம் எது அஞ்ஞானம் என்ற தெளிவு நிலை. ஸ்ரீ பகவத். முயற்சியின் விளைவாக ஏற்படக்கூடியதன்று ஞானம். ஸ்ரீ பகவத். ஞானத்தை கருத்தளவில் புரிந்து கொண்டால் போதும். ஞானத்தை புத்திபூர்வமாக புரிந்து கொண்டால் போதும். ஸ்ரீ பகவத். ஞானத்தை புரிந்து கொண்ட நொடியில் மனதே. மனதை எதிர்த்துப் போராடும் தேவையற்ற போராட்டம் நின்றுவிடும். ஸ்ரீ பகவத். உணர்வில்லாமல் நாம் ஒரு கணங்கூட இருப்பதில்லை. ஸ்ரீ பகவத். உணர்வு இயங்குவது நமக்கு வெளிப்படையாகத் தெரியும். ஸ்ரீ பகவத். வெளிப்படையாக நாம் அனுபவிக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் ஆதாரமாக இருப்பது நமது அடிமனம். ஸ்ரீ பகவத். நம்மிடம் வெளிப்படும் உணர்வுகளைக் கொண்டே நம்முடைய இயல்புகள் எப்படிப்பட்டவை என்பதனை அனுமானிக்க முடியும். ஸ்ரீ பகவத். உணர்மனம் என்பது இயங்கும் மனம். அடிமனம் என்பது இயங்கா மனம். ஸ்ரீ பகவத் ஆதாரமாக இருக்கும் அடிமனதை நம்மால் நேரடியாக அறிந்து கொள்ள முடியாது. ஸ்ரீ பகவத்.